இல்லை. ஒருவரின் குறையை நீ தேடினால், அதை வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தால் உன் குறையை வெளியே கொண்டு வருவான் என்று மாத்திரம் சொல்லவில்லை, Allah அவனை அவமானப்படுத்துவான். நபி பெருமானார் சொன்னது சத்தியம். உன்னை கேவலப்படுத்துவான் அல்லாஹ். எந்த குறையை சொல்லி அவரை வெளியே கொண்டு வந்தாயோ உன் வாழ்க்கையில் நடந்த பல குறைகளை அல்லாஹ் வெளியில கொண்டு வந்து விடுவான். உன் குடும்பத்தால் நீ கேவலப்படுத்தப்படுவாய். உன்னை சார்ந்திருப்பவர்களால் உனக்கு அவமானம் வரும். அப்ப நம்முடைய வேலை இல்லைங்கிற குறையை தேடுவதும் கண்டுபிடிப்பதும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு ஒருவர் வந்தார். யா ரசூலல்லாஹ், இன்னி அஸப்து ஹத்தன், நான் தப்பு பண்ணிட்டேன்னார். பப்ளிக்கில் வந்து சொல்றார். பெருமானார் விரும்பல, பெருமானார் விரும்பல. ஒரு ஹதீஸை சொன்னாங்க. நம்ம தனி வாழ்க்கையில சொல்றாங்க பாருங்க, ஒரு மனிதன் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டா அல்லாஹ் அதை மறைச்சிட்டான், அதுக்கு பின்னால நீ அதை வெளிப்படுத்துறங்கிறாங்க. அல்லாஹ் மறைச்சிட்டான், நீ ஏன் வெளிப்படுத்துற? உனக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ளது. நீ ஒரு தப்பு பண்ணப்பா, அல்லாஹ் மறைச்சிட்டான், அதை நீ ஏன் வெளியில கொண்டு வருகிறாய்? உனக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ளது, அல்லாஹ்ட்ட போய் மன்னிப்பு கேளு என்று உணர்த்துகிற செய்திகள். இங்கே அவர் வந்து சொன்னார், நான் தவறு செய்து விட்டேன், அசப்து ஹத்தன், எனக்கு தண்டனை கொடுக்கிற தவறு செய்திருக்கிறேன், தண்டனை நிறைவேற்றுங்கள்னார். பெருமானா கண்டுக்கிடவே இல்லை, அவரை திரும்பி கூட பார்க்கல. அவர் ரெண்டாவதும் சொன்னார், நாயகமே நான் தப்பு பண்ணிட்டேன் யா ரசூலல்லாஹ். அந்த மனிதர்கள் பரிசுத்தமானவங்க, தப்பு பண்ணிட்டாங்கன்னா அமைதியா இருக்க மாட்டார்கள், அந்த தவறுக்கான பரிகாரத்தை பெற்றே தீர வேண்டும் என்று நினைப்பார்கள். அல்லாஹ்வை சந்திக்கிற போது குற்றமற்றவனாக சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் அந்த பெருமக்கள். அதனால போய் சொன்னார், நான் தப்பு பண்ணிவிட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்கள் என்றார். பெருமானார் கண்டுகிடல. பக்து வந்துச்சு, நேரம் jamath உடைய நேரம், தொழுக ஆரம்பமானது, தொழுக நடக்குது, பெருமானார் இமாமாக நிற்கிறாங்க. தொழுக முடிஞ்சிச்சு. முடிந்தவுடன் சர்க்கார் ஆலமின் தர்பாரில் அவர் மீண்டும் ஓடி வந்தார். யா ரசூலல்லாஹ், தப்பு பண்ணிட்டேன், தண்டனை கொடுங்கள். அல் சல்லைத்தமானா, இப்பதான் பேசுறாங்க, என் பின்னால் நின்று தொழுதாயா, என் பின்னால் நின்று தொழுதாயா, என்ன தப்பு பண்ணினாய்? கேட்கவில்லை. தண்டனை கொடுங்கள், தவறு செய்தேன். தண்டனை வாங்கும் அளவிற்கான தவறை செய்தேன். என்னப்பா பண்ண? திருடிட்டியா? விபச்சாரம் செய்தாயா? யாருடைய சொத்தை அவர் அபகரித்தாயா? கேட்கவில்லை. அது மறைக்கப்பட வேண்டிய விஷயம். 1000 பேர்களுக்கு முன்னால் அதை கொண்டு வருவதா? அவர் சரியான ஆள் இல்லை, அவர் குற்றவாளி, அவர் அபகரித்தவர், அவர் மோசடி செய்தவர், அவர் ஏமாற்றியவர், அவர் ஒரு பெண்ணோடு தப்பாக நடந்தார். யார் கொடுத்தது அந்த ரைட்டை உனக்கு?
Allah வும் ரசூலும் தடுத்த பின்னால் அவர் எந்த பெண்ணை பார்க்கிறார், அவர் எந்த பெண்ணோடு அலைகிறார், அவர் எங்கே பணத்திலே மோசடி செய்கிறார், அவர் யாரை ஏமாற்றுகிறார், அவர் மனைவிட்ட சரியா நடக்கிறாரா இல்லையா? நமக்கு என்ன வேலை? ஓ மனைவிட்ட நீ சரியாக நடந்து விடு, நீ நம்பகத்தகுந்த மனிதனாக மாறு, நேர்மை உடையவனாக நீ ஆகிவிடு. இன்னொருவனின் நேர்மையில் சந்தேகப்படும் அனுமதி உனக்கு இல்லை என்று அல்லாஹ் சொன்ன பின்னால், அல்லாஹ்வின் தூதர் சொன்ன பின்னால் ஏன் நீ சந்தேகப்படுகிறாய்? ஏன் குறையை தேடுகிறாய்? ஏன் ஆய்வு செய்கிறாய்? அந்த அனுமதி உனக்கு தரப்படவில்லையே. இல்ல குற்றவாளிகளை எல்லாம் நான் கண்டுபிடிச்சு சரி செய்ய போறேன், அது அல்லாஹ் உனக்கு உத்தரவு கொடுத்தா செய்யி, ரசூல் உத்தரவு கொடுத்தா செய்யி, மறைக்க சொன்னாங்களே மாநபி. இங்க கேட்கணுமே, நான் தப்பு பண்ணி விட்டேன், தண்டனை கொடுங்கள் என்று கேட்டார். என்னப்பா பண்ணுன? ஹதீஸை திறந்து பாருங்க, சகியான ஹதீஸ். என்ன பண்ண? கேட்கவே இல்லை பெருமானார். கேட்டாங்க மூணாவது தடவை, என் பின்னால தொழுதியாப்பான்னு கேட்டாங்க. ஆமா தொழுதேன். போ, இதா போ, இப்ப நீ தொழுதா இல்லையா? நீ செய்த தப்பு இதை கொண்டு மன்னிக்கப்பட்டது என்றார்கள். அந்த தப்பு என்னான்று வெளி உலகத்திற்கு இன்ன வரைக்கும் காட்டப்படவில்லை, இன்ன வரைக்கும் காட்டப்படவில்லை. நீ தப்பு செய்தாய், தண்டனை கேட்டாய். சில பாவங்களுக்கு தொழுகையே மன்னிப்பாகி விட்டதுப்பா, நீ போ, அல்லாஹ் உன்னை மன்னிச்சுட்டான்னாங்க. அத்தனை ஆயிரம் சஹாபாக்களுக்கும் இவர் என்ன தப்புன்னார்னு தெரியாது, மன்னிப்பு கிடைச்சு போச்சு. ஒரு சஹாபி மட்டும் கேட்டார், அந்த ஆயத்து அவருக்கு மட்டுமா என்று கேட்டார். இன்னல் ஹசனாத் இதுஹிபுனு செய்யாத் அல்லாஹ் சொன்னான். வாக்கிமிஸ் ஸலா தரஃபைன் நஹார் வசுலஃபம் மினல் லைல். இரவு நேரங்களில் பகல் காலங்களில் தொழுகை நிலைநிறுத்துங்கள். ஏன்? நன்மைகள் தீமைகளை காணாமல் ஆக்கிவிடும், நன்மைகள் பாவங்களை அழித்துவிடும் அப்படிங்கிற அந்த ஆயத்து. ஒரு சாபி கேட்டார், அவருக்கு மட்டும் சொந்தமா என்று கேட்டார். என் பெருமான் இல்லை, அவர் சார்பாக இறங்கி இருக்கிறது, எல்லோருக்கும் சொந்தம். இறங்குறதுக்கு அவர் காரணம், எல்லாருக்கும் சொந்தம். ஞாபகம் வையுங்கள், நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாகுவதற்கு அல்லாஹ் சொன்ன பாடம், என் வாழ்க்கையை பரிசுத்தமாக்கணும். நீ என்ன பண்ணணும்? யாரின் மீதும் தப்பாக எண்ணாதீர், யூகம் வேண்டாம், யாரின் குறையும் தேட வேண்டாம், குறை தெரிந்தால் மறைத்து விடுங்கள். திருடனை பார்த்தாலும் மறைக்க பிரியப்படுகிறேன் என்று சொன்ன ஈமானின் பெருவெளிச்சம் அபூபக்கர் சித்தீக். நாம் யார், அவங்க யார்?